என் செல்ல குழந்தையே, நீண்ட நாட்களுக்கு பிறகு உன் வராகி அம்மாவிடம் இருந்து உனக்கு நல்ல குறி ஒன்று வந்திருக்கின்றது. என் தங்கமே, அம்மா உனக்கு அடிக்கடி குறி சொல்வது கிடையாது. சில இடைவெளிகள் விட்டு உனக்கு குறி வருகிறது என்றால் உன்னுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது என்று அர்த்தம். உன் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற மாற்றங்களினால் என் பிள்ளை உன்னுடைய சூழ்நிலைகள் மாறுகின்றது. உனக்கு கெட்ட விதமாக சென்று கொண்டிருந்த ஒரு செயல் நல்ல விதமாக மாறியிருக்கலாம். அப்படி இல்லாமல் நல்லபடியாக சென்று கொண்டிருந்த ஒரு விஷயம் கெட்ட விஷயமாக மாறலாம். இப்படி நேரங்கள் சூழ்நிலைகள் மாறும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களும் மாறிக்கொண்டே இருக்கும். அப்படி மாறும் பொழுது மட்டும்தான் உன் அம்மா உனக்கான குறியினை சுமந்து கொண்டு ஓடோடி வருவேன். இன்று ஒரு குறி பார்த்துவிட்டு நாளையும் நீ ஒரு குறி பார்ப்பாயானால் அதில் எந்த மாற்றங்களும் ஏற்பட போவது கிடையாது. ஆனால் என் பிள்ளை, உனக்கு நல்ல குறி வேண்டும் என்றால் அம்மா சொல்வது போல சில இடைவெளிகளுக்கு பிறகு உன் வாழ்க்கை சூழ்நிலையில் ஏற்படுகின்ற மாற்றங்களை பொறுத்து அம்மா உனக்கு ஓடோடி வந்து கொண்டு சேர்த்து விடுவேன். இப்பொழுது உன் வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றது, என்ன சூழ்நிலைகள் உனக்கு உருவாகி இருக்கின்றது, இதனால் உனக்கு என்ன நடக்கப் போகின்றது என்பதையெல்லாம் பற்றி உன் அம்மா நான் உனக்கு தெளிவாக சொல்லிவிடுகின்றேன். என் பிள்ளையே, கேட்கும் பொழுது மனதிற்குள் உறுத்தலாகத்தான் இருக்கும். ஆனால் நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது நிச்சயமாக உன் தாயானவள் எனக்கு நீ நன்றி சொல்லிவிடத்தான் செய்வாய். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, இந்த வாழ்க்கை உனக்கு அதிசக்தி வாய்ந்த பல சிறப்பு வாய்ந்த நல்ல விஷயங்களை ஏற்கனவே கொடுத்திருக்கின்றது. நீ மிகவும் கொடுத்து வைத்த குழந்தை. இப்படியெல்லாம் என் வாழ்க்கையில் எதுவும் இல்லை தாயே, கண்ணீரும் கம்பளையுமாகத்தான் என்னாலும் நின்று கொண்டிருக்கின்றேன் என்று என் பிள்ளை சொல்வாயானால் நான் சொன்னதற்கான அர்த்தம் என்னவென்று சொல்கின்றேன். தெய்வத்தினுடைய வாயிலிருந்து நல்ல வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். உன் மீது அக்கறை கொண்டு தெய்வம் தினமும் உன்னை தேடி வருவதை பார்த்து கொண்டிருக்கின்றாய். இந்த பாக்கியம் எல்லாம் எத்தனை பேருக்கு கிடைத்துவிடும்? என் பிள்ளையே, உனக்கு அது கிடைத்திருக்கிறது என்றால் அதை நீ நிச்சயமாக உன் மனதிற்குள் மிகவும் அதிகமாக சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயமாகத்தான் எண்ண வேண்டும். நடக்கின்ற சிறு சிறு விஷயங்களை எல்லாம்.
உன்னுடைய மனதிற்குள் கொண்டு சேர்த்துவிட்டு என் பிள்ளை நீ மனமகிழ்ச்சியான விஷயத்தை உன்னுடைய நெஞ்சத்தில் தேக்கி வைத்திருக்க வேண்டும். மாறாக நடப்பது எல்லாம் நல்லதற்கு அல்ல என்று நினைத்து கொண்டிருப்பாயானால் உனக்கான சந்தோஷம் எங்கே இருக்கிறது என்பதனையே என் பிள்ளை உன்னால் உணர முடியாமல் போய்விடும். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருப்பது என்ன விஷயம், இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருப்பது என்னவென்பதனை ஒரு நொடி யோசித்து பார்த்துவிட்டால் அம்மா இப்பொழுது உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற குறியில் என்ன விஷயம் இருக்கிறது என்பதனை நான் சொல்வதற்கு முன்பாக நீயே கண்டுபிடித்து விடுவாய். என் தங்கமே, முன்பெல்லாம் நீ பட்ட கஷ்டங்கள் அதிலிருந்து உனக்கு மூச்சு விட முடியாமல் திணறடித்து வந்தது. இதற்கு தீர்வை எங்கே தேட வேண்டும் என்று தெரியாமல் என் பிள்ளை வேதனைப்பட்டு கொண்டிருந்தாய். ஆனால் இப்பொழுதெல்லாம் சில நாட்களாக தெய்வத்தினுடைய அன்பும் ஆசிகளும் உனக்கு கிடைக்கின்ற பட்சத்தில், இவை எல்லாவற்றையும் நீ உணர்கின்ற பட்சத்தில் உன் வாழ்க்கையில் நடப்பதை எல்லாம் எதிர்கொள்கின்ற மனப்பக்குவம் உனக்குள் வந்து விட்டது. எதுவாக இருந்தாலும் அதை சமாளித்து கொள்ளலாம் என்று நினைக்கின்ற பக்குவம் என் பிள்ளை உனக்குள் வந்துவிட்டது. வெளியிலிருந்து யார் வந்து எந்த ஒரு விஷயங்களை தடுக்க நினைத்தாலும் அதற்கு தெய்வம் நமக்கு உறுதுணையாக இருந்து அவற்றை செயல்படுத்தும் என்பதனையும் என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எல்லோருடைய வாழ்க்கையிலும் இது போன்ற விஷயங்கள் சகஜமல்ல. ஆனால் உனக்கு நடக்கிறது என்றால் உன் மனதில் இருக்கின்ற அத்தனை தைரியமான சூழ்நிலைகளையும் நீ எதிர்கொள்ளத்தான் வேண்டும். என் தங்கமே, இன்று உன் தாயானவள் உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற நல்ல குறி என்னவென்று இப்பொழுது நான் சொல்லிவிடுகின்றேன். என் தங்கமே, முதலில் இந்த வாழ்க்கையில் உனக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகின்றது. அந்த நல்ல விஷயம் இத்தனை நாட்களும் நீ செய்த ஒரு முயற்சிக்கான பலன் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, ஏதோ ஒரு சூழ்நிலை உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை தாழ்த்தி வைத்து பார்த்தது. இன்று அந்த சூழ்நிலைதான் உன்னை வாழ்க்கையில் உயர்ந்த இடத்திற்கு உயர்த்தி கொண்டு செல்லப் போகின்றது. யாரோ ஒருவர் உன் வாழ்க்கையில் ஏற்படுத்திய மாற்றங்களினால் என் பிள்ளை மனம் வேதனைப்பட்டு கொண்டிருந்தாயல்லவா? யாரோ ஒருவர் சொன்ன வார்த்தைகளை மீண்டும் மீண்டும் மனதிற்குள் போட்டு உன்னை நீயே குழப்பிக் கொண்டிருந்தாயல்லவா? என் தங்கமே, இந்த குழப்பங்கள் எல்லாமே உன் வாழ்க்கையை விட்டு நீங்கிவிடப் போகின்றது.
எல்லாவற்றிற்கும் மேலாக என் பிள்ளை இன்று நீ உன்னுடைய வாழ்க்கையில் கடந்து வந்த பல நல்ல விஷயங்களை சற்று தூசி தட்டி பார்க்க வேண்டும். ஒரு முறை கஷ்டம் வந்துவிட்டது என்பதற்காக கடந்து வந்த பாதைகளை எல்லாம் ஒரு நாளும் நீ மறந்து விடாதே. அந்த பாதையில் நீ கற்றுக்கொண்ட விஷயங்கள் ஏராளம் அல்லவா? அந்த நேரத்தில் என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் உறுதுணையாக யாரும் இல்லை என்கின்ற மனநிலையில் நீ இருந்துவிடக்கூடாது என்பதற்காக தெய்வமே உனக்கு ஒவ்வொரு நிலையிலும் உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்றது. என் தங்கமே, நீ அடுத்த கட்டத்தை நோக்கி நகரப் போகின்றாய். வெற்றிக்கு விளிம்பில் நின்று கொண்டிருக்கின்றாய். நீ நினைத்ததை விடவும் நல்ல விஷயமாகத்தான் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. எந்த ஒரு விஷயத்திற்காக போராடி கொண்டிருந்தாயோ அந்த விஷயத்தில் உனக்கு நல்ல தீர்வு கிடைக்கப் போகின்றது. என் பிள்ளையை யாரும் குறை சொல்லிவிடாதபடி உனக்கு நல்ல வாழ்க்கை அமையப் போகின்றது. என் தங்கமே, எந்த சூழ்நிலையானாலும் சரி, உன்னை பார்த்து யாரும் ஒன்றும் சொல்லிவிடாதபடி உன் அம்மா நான் நிச்சயமாக உனக்கு உறுதுணையாக இருப்பேன் என்பதனை எப்பேற்பட்ட நிலையிலும் நீ மறந்து விடாதே. உனக்கு எதிரில் நிற்பவர்கள் அதிகபட்சமான கேள்விகளை கேட்கும் பொழுது அந்த நேரத்தில் அதற்கு பதில் சொல்ல முடியாமல் குழப்பம் வருகிறது என்றால் அந்த நொடி அம்மாவின் பெயரை உச்சரித்துப் பார். நிச்சயமாக என்னுடைய பிள்ளைக்கு அதிலிருந்து நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வராகியானவள் உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை நன்றாக புரிந்து வைத்திருக்கும் பொழுது எது நடந்தாலும் அதை நான் பொறுப்பெடுத்து கொள்வேன். நான் அதற்கான தீர்வினை தருவேன். என்னுடைய சூழ்நிலைகள் எல்லாம் மாறும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களும் நிச்சயமாக மாறும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, உன்னோடு நல்ல மனநிலையில் இருக்கின்றவர்கள் இங்கே நிறைய பேர் இருக்கின்றார்கள். ஆனாலும் என் தங்கமே, எத்தனையோ திறமைகள் இருந்தும் இவர்கள் இருக்க வேண்டிய இடத்தில் அவர்கள் இருக்கிறார்களே என்று நினைத்து ஒருபொழுதும் வேதனைப்படாமல் நீ இருந்து கொண்டிருப்பாயானால் யாருக்கு எந்த இடம் சொந்தமோ அந்த இடத்திற்கான நல்ல செய்தி ஒன்று உன்னை தேடி வரும். எல்லாவற்றிற்கும் ஒரு காலம் இருக்கின்றதல்லவா? அந்த காலம் கைகூடி வரும் பொழுது என் பிள்ளை நீ வேண்டிய விஷயங்கள் எல்லாமே உன் கைகளில் வந்து சர்வ நிச்சயமாக கிடைத்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
என் தங்கமே, யாரோ இந்த வாழ்க்கையை உனக்கு சந்தோஷமாக்கி கொடுக்க முன் வந்திருக்கின்றார்கள் என்று என் குழந்தை நீ எப்பொழுதும் நினைத்து கொண்டிருக்காமல், யார் வந்தாலும் போனாலும் இந்த வாழ்க்கை உனக்கானது, அதை சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நினைத்து விட்டால் போதும். இந்த தாயானவள் என்னுடைய குறியானது உன் வாழ்க்கையில் மிக பெரிய அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்திவிடும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.